நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல குயிக் டியூட்டோரியல் டிப்ஸ் பத்தி நாம பார்க்க போறோம். ஸ்டைல் கலெக்ஷன் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இந்த ஸ்டைல் கலெக்ஷன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம ஒரு இன்விடேஷன் டிசைன் பண்றோம், இல்லை ஒரு நோட்டீஸ் டிசைன் பண்றோம், ஒரு பேனர் டிசைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா டெக்ஸ்ட் நிறைய டைப் பண்ணுவோம். அந்த டெக்ஸ்ட்டுக்கு கலர் அப்படிங்கிறத நம்ம அப்ளை பண்ணுவோம். சிங்கிள் கலர் அப்படின்னா நம்ம குயிக்காக அப்ளை பண்ணிடலாம். சில நேரங்களில் டபுள் கலரு இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கலர் வர மாதிரிலாம் அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு டெக்ஸ்ட்டுக்கும் நாம லேயர் போய் அப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப நேரமாகும். அந்த நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்கு இந்த ஸ்டைல் கலெக்ஷனில் ஒரு தடவை அப்ளை பண்ண அந்த கலர்ஸை நீங்கள் சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய டெக்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா ஈஸியாக அப்ளை ஆகும். சரிங்களா? இப்போ இந்த ஸ்டைல் கலெக்ஷனை நாம் எப்படி பயன்படுத்துறதுங்கிறத பார்க்கலாம். கீழே ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணீங்கன்னா Indira digital style collection அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டைல் பார்த்தீங்கன்னா வரும். ஆல்ரெடி நாம் இதே ஸ்டைல் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருப்போம். இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த Photoshop செவன் ஓப்பன் பண்ணிக்கிறேன். எனக்கு தேவையான ஒரு சின்ன பேனர் டிசைனிங்கை ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு அந்த ஸ்டைலை நீங்கள் எப்படி உள்ளே கொண்டு வர்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு உங்களுக்கு ஸ்டைல் அப்படிங்கக்கூடிய விண்டோ வேணும். விண்டோவில் போயிட்டு ஸ்டைல் அப்படிங்கக்கூடிய இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்துடும். ஆல்ரெடி இதில் நான் பழைய கலெக்ஷன் வச்சுருக்கேன். சரிங்களா? இந்த பழைய கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை நான் அப்லோட் பண்ணாமல் ஒரு ரெண்டு மூணு தடவை அப்லோட் பண்ணி வச்சிருக்கேன். அதனால் எனக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்த ஸ்டைலே திரும்ப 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 இதில் இருக்குது. இப்போ இந்த ஏரோ மார்க்கை டச் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கலாம்னா இதை ரீசெட் ஸ்டைல் அப்படின்னு கொடுத்துட்டு ஓகே அப்படின்னு கொடுத்துட்டோம்னா டிஃபால்ட்டாக Photoshopல என்னென்ன ஸ்டைல் இருக்குமோ அது மட்டும் இங்கே இருக்கும். இதுக்கப்புறம் நாம் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்க அந்த ஸ்டைலை டைரெக்டாக ஓப்பன் பண்ணி Photoshopல கொண்டு வந்து விட்டால் போதும். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து விழுந்துடும். சரிங்களா? இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு அறுபதுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இந்த ஸ்டைலு. இப்போ எனக்கு இந்த டெக்ஸ்ட்டு பொண்ணு மாப்பிள்ளை நேமுக்கு வந்து டெக்ஸ்ட் கலர் மாற்றணும் அப்படின்னா நான் போயிட்டு ஒரு கிளிக் பண்ணால் போதும், அழகாக எனக்கு மாறிடும். பாருங்கள், ஒரு ஒரு கிளிக்குக்கும் நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி கலர் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் மேனுவலாக இப்போ இதுக்கு கலர் சேஞ்ச் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த லேயரை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே போய் டபுள் கிளிக் பண்ணணும். இதை டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா பாக்ஸ் வரும். இதுக்கு அப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த கலர் போயிட்டு உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை கிளிக் பண்ணணும். ஸ்ட்ரோக் போயிட்டு ஸ்ட்ரோக் என்ன கலர் வேணுமோ இதெல்லாம் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஒரு ஒரு ஸ்டெப் டெக்ஸ்ட்டுக்கும் நாம் இந்த மாதிரி அப்ளை பண்ணால் டைம் ரொம்ப எடுக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த ஸ்டைல் கலெக்ஷன் அப்படிங்கிறத நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா குயிக்காக என்ன பண்ணிக்கலாம், உங்களுடைய ஸ்டைல் அப்படிங்கிறத அப்ளை பண்ணிக்கலாம். இது எல்லா Photoshopக்கும் உங்களுக்கு ஒர்க் ஆகும். செவனுக்கு மட்டும் இல்லை, Photoshopல லேட்டஸ்ட் வெர்ஷன் நீங்கள் வச்சுருந்தாலும் இது ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். இன்னும் சில பேருக்கு டவுன்லோட் பண்ணிவிட்டு என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சார் டவுன்லோட் பண்ணிவிட்டு இது எனக்கு ஒர்க் ஆகலை அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்குறீங்க. நான் என்ன பண்ணனோ அதே போல் நீங்களும் ட்ராக் பண்ணி போடுங்க, உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இது வேலை செய்யும். இப்போ இதில் இந்த டெக்ஸ்ட்டுக்கு இந்த கவிதைக்கு நான் வந்து இதை அப்ளை பண்ணுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரோக் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஸ்ட்ரோக்கை கம்மி பண்ணிக்கிறீங்க. இந்த இடத்துல போயிட்டு டபுள் கிளிக் பண்ணுங்கள். ஸ்ட்ரோக் வந்து ஒரு பதினஞ்சு இருக்குது. அப்போ ஒரு எட்டு இல்லை ஒரு அஞ்சு அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கலாம். நான் இப்போ ஒரு அஞ்சு வச்சுக்கிறேன். அஞ்சு வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குது. இது ஒவ்வொரு டிசைனை பொறுத்து மாறும், ஒவ்வொரு சைஸு ரெசல்யூஷனை பொறுத்து உங்களுக்கு மாறும். இந்த மாதிரி நீங்கள் வந்து கம்மி பண்ணிட்டீங்கன்னா பார்க்கறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த கீழே பார்த்தீங்கன்னா குரூப்போட நேம் இருக்கா, இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த த்ரீ டி மாதிரி கொடுத்துருக்கேன் பாருங்கள் நிறையா. இதில் த்ரீ டி நிறையா இருக்குது. இந்த த்ரீ டியை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இதில் பாருங்கள், இந்த பாவூர் நண்பர்கள் அப்படிங்கக்கூடிய டெக்ஸ்ட்டுக்கு கீழே அந்த த்ரீ டி மாடலில் இருக்கக்கூடிய நிறைய டெக்ஸ்ட் இருக்குது. அதை கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். இதை அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சரிங்களா? இந்த த்ரீ டியில் இருக்கிறது நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இது பார்க்கும்போது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நேம் வந்து நல்லா பளிச்சுன்னு தெரியும். இப்போ இந்த கவிதை இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஆயிரம் உறவுகள் எங்களை நாடி வந்தாலும் அப்படின்ட்டு அந்த கவிதைக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு கலர் நம்ம அப்ளை பண்ணணும்னா ஒயிட்டில் அப்ளை பண்ணலாம். ஆனால் அவுட்ரு பாருங்களேன், ஸ்ட்ரோக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ஸ்ட்ரோக்கில் போயிட்டு என்ன பண்ணுங்கள், இந்த ஸ்ட்ரோக்கை இன்க்ரீஸ் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி அந்த டெக்ஸ்ட் வந்து நல்லா பளிச்சுன்னு தெரியும். இன்னும் சில விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த த்ரீ டி மாடல் நான் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா இந்த த்ரீ டி மாடல் எனக்கு எல்லோ கலரில் இருக்குதா, இது எல்லோ தான் வைக்கணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் வேணும்னா கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த பக்கத்தில் கலர் ஓவர்லி இருக்குது, கிரேடியன்ட் ஓவர்லி இருக்கா, இதை கலர் ஓவர்லி டபுள் கிளிக் பண்ணுறேன். இதில் எல்லோ கலர் இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு மெஜெண்டா இல்லை ஒரு க்ரீன் இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு இதை அப்ளை பண்ணிவிட்டு திரும்ப நீங்கள் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கலர்ஸை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை அப்ளை பண்ணுறதோடு சரி, இதுல இருந்து வேறு எந்த மாற்றமும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் இதில் எல்லா ஆப்ஷனுக்குமே இதில் இருக்க இப்போ க்ரீன் அப்ளை பண்ணுறேன்னா இந்த க்ரீனை மாற்றினா நீங்கள் மாற்றிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ளூ அப்ளை பண்ணுறேன்னா இந்த ப்ளூவை மாற்றினா நீங்கள் தாராளமாக மாற்றிக்கலாம். இங்கே போயிட்டு கிரேடியன்ட் ஓவர்லே போங்க. இதில் பார்த்தீங்கன்னா டபுள் கலர் இருக்கா, இந்த ப்ளூவை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் வச்சுக்கலாம். ஒரு க்ரீன் வேணுமா க்ரீனை நீங்கள் எடுத்துக்கலாம். க்ரீன் எடுத்துகிட்டு நீங்கள் ஓகே கொடுத்துக்கலாம். ஸ்ட்ரோக் வந்து இந்த இடத்துல இருக்கா, ஸ்ட்ரோக்குமே நீங்கள் க்ரீன் மாற்றினா க்ரீன் ஸ்ட்ரோக்கை நீங்கள் கொடுத்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அதோடைய சைஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இது தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதில் இருக்க ஸ்டைல்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா நல்லா மாற்றி உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி பயன்படுத்திக்க முடியும். இந்த குரூப் நேமுக்கு முக்கியமாக இந்த மாதிரி போல்டான ஒரு டெக்ஸ்ட் வைக்கிறோம்னா பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஊர் நம்ம ராஜ்யம் அப்படின்னு இருக்கா, அதுக்குமே ஸ்ட்ரோக் பத்தலை. அந்த ஸ்ட்ரோக்கை மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணணும். ஸ்ட்ரோக்கை இன்க்ரீஸ் பண்ண பாருங்க, ரொம்ப அதிகமாக பண்ண வேணாம், கொஞ்சம் ஓரளவு. இப்போ பாருங்க, நம்மளுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக்கை இன்க்ரீஸ் பண்ணையும் டெக்ஸ்ட் நல்லா பளிச்சுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியுது. இதுக்கான லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எல்லா ஃபோட்டோஷாப்லையும் இது பயன்படுத்தலாம். நீங்கள் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணி என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த ஸ்டைல்ஸ் எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அது போக கட்சி கலர்ஸும் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு க கலர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா கிரேட் பண்ணி கூட இந்த இடத்துல என்ன பண்ணிக்கலாம், ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த க்ரீனை வந்து நான் மாற்றினேன்னா இங்கே இந்த ஸ்டைலில் வந்து இதை கிளிக் பண்ணிவிட்டு ஓகேன்னு கொடுத்தோம்னா இங்கே வந்து விழுந்துடும். அடுத்து நம்ம வேறு எதுக்காட்டும் அப்ளை பண்ணணும்னா அந்த க்ரீன் என்ன பண்ணிக்கலாம்னா தாராளமாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? நீங்கள் புதுசாக உருவாக்குனதையும் என்ன பண்ணிக்கலாம்னா இங்கே ஸ்டோர் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். இதை ஒரு தடவை ட்ராக் பண்ணுங்கள். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இன்னொரு தடவை ட்ராக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு தடவை ட்ராக் பண்ண என்ன ஆயிடுச்சு, இந்த மாதிரி விழுந்துருச்சு. இப்படி விழுந்தாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இங்கே போயிட்டு இதை ரீசெட் ஸ்டைல்னு கொடுங்க, ஓகே கொடுங்க. இந்த மாதிரி டிஃபால்ட்டாக வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு தடவை ட்ராக் பண்ணுங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு கலர் எல்லாம் உள்ளே வந்துடும். கீழே லிங்க் இருக்குது டிஸ்கிரிப்ஷனில், நீங்கள் அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். Okay friends.